ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
ஒரு ஒரு வருஷமும் அவார்டு கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டுக்குன்னு மொத்தம் எத்தனை அவார்டு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க மேம்? முக்கியமாக எந்தெந்த படத்துக்கு யார் யார் கொடுத்துருக்காங்க அப்படின்றத சொல்லுங்க.
தமிழ் மீன்ஸ் எல்லாருக்கும், ஆர்டிஸ்ட்க்கு இருக்கட்டும், டெக்னீஷியன்ஸ்க்கு இருக்கட்டும், எல்லாருக்கும், யார் யாருக்கு நேஷ்னல் அவார்டு வந்திருக்கு எல்லாருக்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸ், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்த்துக்கள். இந்த வாட்டி தமிழ் கேட்டகரியில் எங்களுக்கு இருந்ததே ரொம்ப கம்மி இது இருந்தது.
ராஜு, மைக் ஆடியோ இல்லை, புடி புடி புடி.
அதுலேயும் பெஸ்ட் தமிழ் ஃபிலிம் வந்து பார்க்கிங் வந்திருக்கு. பெஸ்ட் ஸ்க்ரீன் பிளேல வந்துட்டு பார்க்கிங் கொடுத்துருக்கோம். பேபி தெலுங்கு படத்தோட ஷேர் ஆகுது. நெக்ஸ்ட் மியூசிக் ஜிவி பிரகாஷ் வாத்தி படத்துக்கு கொடுத்துருக்கோம். அண்ட்
இன்னொரு பார்க்கிங்.
பார்க்கிங்.
பெஸ்ட் படத்துக்கு, மாநில மொழி படத்துக்கு பார்க்கிங் தவிர வேற எவ்வளோ படங்கள் வந்துருந்துச்சு மேடம்? இதுல என்ன ஸ்பெஷாலிட்டி இந்த படத்துல?
இது வந்து டெபியூ டைரக்டர் சார் இந்த படத்துக்கு. அது இல்லாமல் ஃபர்ஸ்ட் படத்துக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக எட்ஜ் ஆஃப் the seat இருந்தது படம். ஆஸ் it is வந்து நமக்கு 2023ல் ஃபிலிம்ஸ் தமிழில் பார்த்தோன்னா எங்களுக்கு வந்த சென்ட்ரல் பேனலுக்கு வந்த படத்தில் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. நான் கம்பேர் டு ஹிந்தி ஆர் தெலுங்கு பார்த்தோன்னா 4 படம் தான், 4-5 படம் வந்தது, அவ்வளோதான்.
மைக் டவுன் பண்ணுறது.
அதில்
ம்
என்னென்ன படம் வந்துச்சு மேம் முக்கியமாக?
வந்து பெஸ்ட்
ம்
அது சொல்ல முடியாது சார்.
ஆனால் பொதுவாகவே தமிழ்ல இருந்து கடந்த வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அவார்டு கிடைச்சிச்சு, பெஸ்ட் ஆக்டர் அவார்டெல்லாம் வந்து.
பக்கத்தில் என்னென்ன மைக்
ஆனால் இந்த வாட்டி தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. இன்னும் படத்துக்கும் தமிழ்நாடை பொறுத்தவரை கம்மியான கிடைக்கிறதுக்கான என்ன காரணம்? என்ன வாய்ப்பு?
வாய்ப்பு கம்மின்றதுக்கு நான் வந்து ஒரு ஜூரியாக வந்தேன். ஸோ நாங்கள் 10 பேர் ஜூரியில் இருந்தது. அதனால நான் ஒருத்தி வந்து படம் எது மீன்ஸ் என்ன டைரெக்ஷன் இருக்கட்டும், எது இருந்தாலும் எல்லாரும் பார்த்து டெலிப்ரேஷன்ஸ் அது எல்லாரும் பேசி டிஸ்கஸ் பண்ணி பண்ணது. சிங்கிள் ஓட்டு கிடையாது. அதில் வந்து பெஸ்ட் என்ன முடியும் அண்ட் எவ்வளோ எடுக்க முடியும் சொல்லி பண்ணியிருக்கோம். அதில் வந்து அனிமல் படத்துக்கு ஒரு ஸ்பெஷல் மென்ஷன் கொடுத்துருக்கோம். அது வந்து ரீ ரெக்கார்டிங் மிக்சர், அதுவும் வந்து நம்ம சென்னை டெக்னீஷியன் தான். ஸோ மெயின்லி வந்து this time வந்து இந்த சவுண்ட் கேட்டகரியில் வந்து நமக்கு சவுண்ட் டிசைன்ன்றது லாஸ்ட் இயரில் இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி எங்களுக்கு 3 அவார்ட்ஸ் இருந்தது. நான் ஏன்னா நான் சவுண்ட் இன்ஜினியர், அதனால பர்டிகுலராக சொல்கிறேன். 3 அவார்ட்ஸ் இருந்தது, sync sound, sound design and mixing. அதில் வந்து 2 எடுத்துகிட்டு வரும். சவுண்ட் டிசைன் மட்டும் அவார்டு இருக்குது லாஸ்ட் 70th national அவார்ட்ஸ்லேருந்து. But இந்த வாட்டி நான் சவுண்ட் இன்ஜினியர் இருந்தால நான் என்னால் எவ்வளோ முடியும் அவ்வளோ சவுண்டு, அந்த 3 அவார்ட்ஸ் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்ன்றது தெரியும் எனக்கு ஃபில்முக்கு. அதனால நெக்ஸ்ட் இயர்லேருந்து அந்த 3 அவார்டு ரீகன்சிடர் பண்ணுறோன்றதுக்காக ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி அது நோட்டீஸ் ஆகணும், ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கணுன்றதுக்காக சவுண்ட் டிசைனுக்கு ஒரு அவார்டு கொடுத்துட்டு ஸ்பெஷல் மென்ஷனில் ஒரு ரீ ரெக்கார்டிங் மிக்ஸருக்கு ஒரு அவார்டு கொடுத்துருக்கோம். அண்ட் நீங்கள் அனிமல் படத்துக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா கூட ஹர்ஷவர்தன் வந்துட்டு சென்னை தான், சென்னை மியூசிஷியன் தான். ஸோ அந்த மாதிரி எதுவும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணாமல் எடுத்திருக்கோம். But I tried my best.
சிறந்த நடிகர் வந்து ஷாருக் கானுக்கு கொடுத்துருக்காங்க, ரெண்டு பேரும் கொடுத்துருக்காங்க. தமிழ் படத்துலேருந்து யாராவது அதுக்கு காம்படிட்டர் இருந்தாங்களா?
வாத்தி தனுஷ் இருந்தது. பட் ஓவராலாக பார்க்கும்போது எல்லாரோட ஓட்டு இது பண்ணும்போது
ஓ, வாத்தி படம் இருந்தது, ஆனால் அந்த ஓட்டிங்கில் வந்து தனுஷ் அடிபட்டு.
ஓட்டிங்கில்
சிறந்த நடிகைக்கு,
நடிகை இல்லை சார்,
சிறந்த படத்துக்கு ஏதாவது தேசிய படத்துக்கு தமிழ்ல இருந்து ஏதாவது படம் வந்துருந்துச்சா மேம்?
இல்லை. பேனலில் எங்களுக்கு வந்த பேனலில் இல்லை.
இப்போ வந்து இது பேன் இந்தியா மூவின்றது எல்லாம் இப்போ காமனாக எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து எந்த அளவு ரீச் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ ஜவான் கூட வின் பண்ணிருக்கு அவார்டு. அது வந்து டேரக்டர் வந்து அட்லி தான், தமிழ்.
அட்லி நம்ம தமிழ்.
ஸோ இதை பற்றி
ஸோ இன்டைரக்ட்லி நிறைய அவார்ட்ஸ் வந்து நம்ம தமிழ்நாடு டெக்னீஷியன்ஸ்க்கே வந்திருக்கு. படம் ஹிந்தி இருக்கலாம், பட் அட்லி வந்து மறுபடி ஜவான் படத்துக்கு, அந்த படத்துக்கு ஒரு சாங் சிங்கருக்கும் வந்திருக்கு. ஆக்ஷனுக்கு வந்து தெலுங்கு படத்துக்கு வந்திருக்கு. தமிழ் மறுபடி ஸ்க்ரீன் ப்ளே வந்திருக்கு, பார்க்கிங் வந்திருக்கு, பேக்ரவுண்ட் ஸ்கோர் அண்ட் மியூசிக் கம்ப்ளீட்டாக வந்து நம்ம தமிழ் மனிதனுக்கு தான் வந்திருக்கு.
எனக்கு தான் ஃப்ரேம் உடையுது. Ma'am, camera ma'am.
ஜிவி பிரகாஷ்குமார் இருக்கட்டும் அண்ட் ஹர்ஷவர்தன் ரமேஷ். ஓவராலாக டஃப்பாக இருந்தது இந்த வாட்டி, டெஃபினட்டாக டஃப்பாக இருந்தது.
எது டஃப்பாக இருந்தது மேம்?
டெலிப்ரேஷன்ஸ் செலக்ட் பண்ணுறது
செலக்ட் பண்ணுறது எந்த இது செலக்ட் பண்ணுறதுக்கு இல்லை?
எவ்ரி கேட்டகரி. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா மெயின் லீட் அண்ட் சப்போர்ட்டிங்கில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஷேர் ஆயிருக்கு. ஈவன் ஸ்க்ரீன் ப்ளே ஷேர் ஆயிருக்கு. ஏன்னா அந்த மாதிரி இருந்தது. So many this thing and ஒன்றுத்து கொடுக்கணுன்னா முடியல. அதனால ஓகே ஆன் the bench ரெண்டுமே சேம் இருக்கிறதுனால ரெண்டுத்துக்கு அப்படி கொடுத்துருக்கோம். ஷேரிங் பார்த்தீங்கன்னா சில அவார்ட்ஸில் ஷேர் ஆயிருக்கு. That is the reason. Thank you.
Thank you ma'am, thank you.